முப்பத்தி ஐந்து வருட திரைப்பயணம் எப்படி சார் ஃபீல் பண்ணுறீங்க?
முப்பத்தி ஐந்து வருடம் முடிந்ததா அப்படின்னு சொல்லியே ஒரு ஆச்சரியமான கேள்விக்குறியாக இருக்குது. மேஜிக் என் கையில் இல்லை, அங்கே இருக்குது சார். ஒன்று ரெண்டு இல்லை சார், அஞ்சு பாட்டு எட்டாதுன்னு. ஸோ அது வந்து அதுவே நம்மளுக்கு வந்து ஒரு தைரியமாக இருந்தது. நான் பரிச்சயம் இல்லாத ஒரு மனிதன், என்னுடைய இசையோடு எல்லாருக்கும் பரிச்சயம் இருக்க தவிர இந்த முகத்தோடு எல்லாருக்குமே பரிச்சயம் இல்லை. உங்களை பார்க்க வேண்டாம், ஆனால் உங்களுடைய இசையின் தாக்கம் எவ்வளோ இருக்குன்றது வந்து அவங்க வந்து தெள்ள தெளிவாக காட்டியிருக்காங்க நம்மளுக்கு.
ஏஐ மூலியமாக மறைந்த பாடகர்களை இப்போ புதுசாக திரைப்பயணத்துக்கு, அதாவது படத்திற்கு பாட வைக்கிற ஒரு முறை வந்திருக்கு. நீங்கள் சமீபத்தில் பார்த்துருப்பீங்க.
இல்லை, இந்த ஏஐன்னு இந்த ஒரு தொழில்நுட்பம் வரும்போது எனக்கு தோன்றிய ஒரு ஐடியா அது.
நீங்கள் அதில் ஏதாவது புதுசாக கலைஞர்களை கொண்டு வரதுக்கு பிளான் இருக்கா?
இருக்கு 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 வரும்.
வணக்கம் சார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் பூமணம் அப்படிங்கிற ஒரு படத்தின் மூலமாக இசையமைப்பாளராக அறிமுகமாகிறீங்க. தொடர்ந்து ஒரு முந்நூறு படங்களுக்கு மேலே பண்ணியிருக்கீங்க. முப்பத்தி ஐந்து வருட திரைப்பயணம் எப்படி சார் ஃபீல் பண்ணுறீங்க?
முப்பத்தி ஐந்து வருடம் முடிந்ததா அப்படின்னு சொல்லியே ஒரு ஆச்சரியமான கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா வேலையை பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு வந்து காலம் காலம் போகிறது நேரம் தெரியறதில்ல. ஆனாலும் முப்பத்தி ஐந்து வருடங்கள் கடந்து விட்டது என்று நீங்கள் நினைவு கூறும்போது வந்து கடவுள் வந்து ரொம்ப என்னை வந்து அருள் பாலிச்சிருக்காருன்னு தான் நான் சொல்லுவேன். கடவுள் என் மேலே ரொம்ப அன்பு காட்டியிருக்காருன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம அன்னைக்கு செய்த இசை, அந்த பாடல்கள், அதாவது அந்த தலைமுறை தாண்டி அடுத்த தலைமுறை வரைக்கும் போகிறதுன்றது ஒரு நியாயமான விஷயம். அதுக்கு அடுத்தது தலைமுறை இன்னை வரைக்கும் கூட வந்துட்டு என்னுடைய பாடல்கள்லாம் வந்து அவ்வளோ தூரம் பெரிதாக எல்லாரும், அதாவது இப்போ இருக்கக்கூடிய இந்த இளைஞர் சமுதாயத்துலையுமே கொண்டாடப்படுதுன்றது வந்து அது ஒரு கடவுள் கொடுத்த ஒரு வரமாக நான் நினைக்கிறேன்.
சார், வித்யாசாகர் அப்படின்னா அவர் ஒரு படம் பண்ணுறாரு அப்படின்னா அவர் படத்தில் ஒரு பாடல் ரெண்டு பாடல் அப்படிங்கிறது கிடையாது, அந்த ஹோல் ஆல்பமே ஹிட் ஆகும். அது எப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
மேஜிக் என் கையில் இல்லை, அங்கே இருக்குது. நான் எப்போவுமே அதை சொல்லியிருக்கேன். அதாவது நான் ஒரு இசைக்கருவி மாதிரி தான், என் மூலமாக சிலது நடக்கப்படுகிறது. அது இப்போ அது நடைபெற்றதுன்றதில் நான் வந்து பெருமை கொள்கிறேன். என்னை வந்து தே நான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கேன் அந்த வேலைக்குன்னு சொல்லிட்டு. இப்போ எல்லாருமே எல்லா படங்களையும் யார் எடுத்தாலுமே வந்து நல்ல பாடல்கள் செய்யணும் அப்படிங்கிற முயற்சி எடுக்கலாம். ஆனால் அந்த முடிவு நம்ம கையில் இல்லை. அந்த மாதிரி எல்லா பாடல்கள் எல்லா பாடல்களும் வெற்றி பாடல்களாக அமைது ஒரு படத்தில் வந்து ஐந்து பாடல்களும் ஆல்பமே ஹிட் ஆகுது அப்படிங்கிறது வந்து ஒரு அது ஒரு that's a blessing.
என்னையா நோட் பண்ணியிருக்கீங்களா சார்? எல்லாரும் அதை நோட் பண்ணுறாங்க ரசிகர்கள்.
ஆமாம் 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 அது நான் அது நான் நோட் பண்ணியிருக்கேன் நான். ஏன்னா அந்த அது நடக்கும் காலத்துலேயே வந்து எல்லாருமே வந்து சொல்லியிருக்காங்க, சார் ஒன்று ரெண்டு இல்லை சார் அஞ்சு பாட்டு ஹிட் ஆகுதுன்னு. ஸோ அது வந்து அதுவே நம்மளுக்கு வந்து ஒரு தைரியமாக இருந்தது. அடுத்த படம் செய்யும்போது கூட வந்து நான் வந்து ஒன்று ரெண்டு பாடல்களை எதிர்பார்க்கல, ஆல்பமையும் ஹிட் பண்ணணுன்ற ஒரு முயற்சி தான் எடுத்தேன். அது நல்லபடியாக முடிஞ்சது.
சமீபத்தில் மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாருமே வந்து மியூசிக் கான்சர்ட் பண்ணிட்டு இரண்டு வருடங்களாக நீங்கள் பார்க்குறீங்க. முப்பத்தி ஐந்து வருடத்திற்கு உங்களோட திரைப்பயணத்தில் முதல் முறையாக நீங்கள் கடந்த வருடம் பண்ணீங்க. எந்த ஒரு மியூசிக் கான்சர்ட்டுக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கு ஒரு வரவேற்பு கிடைச்சது. நாங்களே கேள்விப்பட்டோம், இறுதி வரைக்கும் ரசிகர்கள் நின்று கொண்டாடிட்டு போனாங்க அப்படிங்க. அந்த ஒரு ரிசப்ஷன் எப்படி பார்க்குறீங்க? அந்த ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான அந்த ஈவெண்ட் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, உண்மையிலேயே சொல்லணும்னா எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா நான் வந்து அதிகமாக வந்து என்னை வந்து நான் பரிச்சயம் இல்லாத ஒரு மனிதன். என்னுடைய இசையோடு எல்லாருக்கும் பரிச்சயம் இருக்க தவிர இந்த முகத்தோடு எல்லாருக்குமே பரிச்சயம் இல்லை. இவர் தான் இன்னார் தான் வித்யாசாகர்ன்றது நான் அது ஏற்கனவே முதல் தடவை ஒரு மேடையில் சொன்னேன். நான் உங்களுக்கு இந்த முகமே பரிச்சயம் இல்லை, ஏன்னா இது யாருன்னே தெரியாது. ஆனால் என் பாடல்கள் வந்து உங்களை நீங்கள் வந்து தினந்தோறும் யாரை பார்த்தாலுமே கொண்டு ரசித்த பாடல்கள். ஏன்னா அவ்வளோ தூரம் நான் பப்ளிக்கில் ஃபோர் ஃப்ரண்ட்டில் வந்து அப்பியர் ஆகாததுனால வந்த ஒரு விஷயம் நிறைய பேருக்கு தெரியல. அதை பற்றி எனக்கு ஒன்றும் பெரிய ஒரு இது இல்லை. அதுக்கப்புறம் இந்த கான்சர்ட் பண்ணும்போது தான் ஃபஸ்ட்டு டைமு, அதாவது உங்களை பார்க்க வேண்டாம், ஆனால் உங்களுடைய இசையின் தாக்கம் எவ்வளோ இருக்குன்றது வந்து அவங்க வந்து தெள்ள தெளிவாக காட்டியிருக்காங்க நம்மளுக்கு. சார், நான் உங்களை பார்க்கணும்னு நீங்கள் யாருன்னு தெரியணும்னு அவசியமே இல்லை, பட் உங்களுடைய இசையினுடைய பாதிப்புனால நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னும்போது அது I mean that was wonderful feeling. ரொம்ப என்ன சொல்கிறது, அது வார்த்தைகளுக்கு அடங்காத ஒரு உணர்வுக்கு கொடுக்கக்கூடிய விஷயம்.
தொடர்ந்து உங்களுடைய வித்யாசாகர் சார் எப்போ படம் பண்ண போகிறாரு, அடுத்தடுத்து எப்போ படங்கள் வரப்போகுது அப்படின்னு ரசிகர்கள் எதிர்பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுடைய அடுத்தடுத்த படங்கள் என்ன? தொடர்ந்து இது போல் மியூசிக் கான்சர்ட் எங்கெல்லாம் பண்ண போகிறீங்க? என்ன ஐடியா இருக்குது?
அமீர் நடித்திருக்கக்கூடிய படம் உங்களுக்கு தெரியும். அது அந்த படம் உயிர் தமிழுக்கு, அந்த படம் வந்து ஆக்சுவலாக வெளிவர இருந்தது. அதனுடைய தேதி அது என்னன்றது அந்த படம் ஒன்று தயாராக இருக்குது. அப்புறம் டபுள் டக்கர்னு ஒரு படம் இருக்குது. அது வந்து மீரா மைதி என்ற ஒரு ஒருத்தர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அது ஒரு தீரஜ் என்றவர் அவர் வந்து நடிச்சிருக்கிறார். அந்த படம் ஒன்று வரப்போகுது. அது அல்லாது நான் வந்து இப்போ நம்ம எழில் தே ஆ தேசிங்கராஜா டூ பார்ட் டூ அந்த படம் வேலைகள் நடந்துகிட்ருக்குது. அந்த படம் வர வேண்டியது இருக்குது. இது இல்லாமல் வேறு படம் ஒன்று பேசிகிட்டு இருக்கோம், அது அது நடக்கும்போது வரும். அதே போல் ஒரு ரெண்டு மலையாள படங்கள், ஒரு படம் வந்து தயார் என்ன சொல்கிறது ரிலீஸ் ஆகிற நிலமையில இருக்குது. என்ன பேச
ஏஐ மூலியமாக மறைந்த பாடகர்களை இப்போ புதுசாக திரைப்பயணத்துக்கு, அதாவது படத்திற்கு பாட வைக்கிற ஒரு முறை வந்திருக்கு. நீங்கள் சமீபத்தில் பார்த்துருப்பீங்க. ஸோ இது எப்படி பார்க்குறீங்க? உங்களோட கருத்து என்ன? ஒரு ஏஐ தொழில்நுட்பம் மூலியமாக ஒரு மறைந்த பாடகரோட குரலை வச்சு ஒரு பாடல் உருவாக்குறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த ஏஐன்னு இந்த ஒரு தொழில்நுட்பம் வரும்போது எனக்கு தோன்றிய ஒரு ஐடியா அது. பட் அது ஆல்ரெடி ஒரு படத்தில் வந்துருச்சு அந்த மாதிரின்னு சொல்லியிருக்காங்க. பட் இது இது நடக்க தான் செய்யும், யாராவது செய்யணும். இப்போ எத்தனையோ மாபெரும் கலைஞர்கள் நம்மளுக்கு வந்து பொக்கிஷங்களான குரல்கள் இருக்குது, நிறைய நம்ம இழந்திருக்கோம். நான் ஒரு பாடல் பண்ணும்போது இந்த பாடல் இன் இந்த குரலில் கேட்டால்தான் வந்து இது வந்து சுகப்படும் அப்படின்னு நான் நினச்சேன். அது என்னுடைய தீர்மானம் தான். ஏன்னா ஒவ்வொரு பாடலையும் யார் பாட வேண்டும் என்று தீர்மானிப்பது நான் தான்.
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பாடல் இன்னார் குரலில் கேட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒரு தீர்மானம் வந்து அவர் இல்லைன்னும் போது அதை நான் பயன்படுத்திக்கிட்டு அவருக்கு ஒரு டைட்டில் கார்டில் அவருக்கு ஒரு பேர், அவருக்கு ஒரு கௌரவம் கொடுத்து அதுக்கு வேண்டி அன்னை அன்னைக்கு அந்த கால அளவில் நமக்கு அவருக்கு கொடுக்க வேண்டிய ஊதியம் என்னமோ அந்த அது சம்பளம்னு கூட நம்ம சி அது நம்மளுடைய அன்பு அன்பளிப்பு. அது அவங்களுடைய குடும்பத்தாருக்கு அனுப்பிச்சோன்னு வச்சிங்களேன், அவங்களுக்கும் உதவியாக இருக்கும். நான் நினைக்கிறது அதுதான். அது நம்மளால் செய்யக்கூடிய ஒரு சின்ன அன்பளிப்பு தான், மரியாதை, அவங்களுக்கு செய்யக்கூடிய மரியாதை இல்லைங்களா? ஸோ அது அந்த அந்த மட்டத்தில் ஓகே. பட் இதையே எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம். சி அதாவது தவறான முறைகளையும் அதை பயன்படுத்தலாம், அது தவறு. அந்த மாதிரி எக்ஸ்ப்ளாய்டேஷனு ஒரு வாய்ஸை யூஸ் பண்ணி பயன்படுத்திட்டு அவங்கள வந்து அந்த டியூ என்ன சொல்கிறது ரெஸ்பெக்ட் கொடுக்காம, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கிரெடிட்ஸ் கொடுக்காம, இல்லை அவங்களுக்கு ஒரு மரியாதை செய்யாமல், அது தவறு. அது
தொழில்நுட்பத்துடைய அந்த வளர்ச்சி இருக்கு இல்லையா சார், நீங்கள் அதில் ஏதாவது புதுசாக கலைஞர்களை கொண்டு வரதுக்கு பிளான் இருக்கா, திட்டம் இருக்கா?
ம்
மறைந்த பாடல்கள் யாரா
ஆமாம் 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 நிச்சயமா. இப்போ நான் பா சில பாடல்கள் பண்ணும்போது எனக்கு திடீர்னு இவர் பாடினா நல்லாயிருக்கும், எனக்கு நிறைய தோணிருக்கு. அந்த மாதிரி சந்திரபாபு வாய்ஸில் ஒரு பாடம் பண்ணலான்னு ஒரு யோசனை வந்து திடீர்னு இருக்கு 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 வரும்.
ஏதாவது சமீபத்தில் ஏதாவது பிளான் இருக்கா? சர்ப்ரைஸ்.
ஆ சர்ப்ரைஸாக வரும்.
உங்களுடைய மியூசிக் கான்சர்ட் நடக்கிற இதே தேதியில் சந்தோஷ் நாராயண் அவங்களுடைய நடக்குது. ஸோ இதை எப்படி பார்க்குறீங்க? ரசிகர்கள் எங்கே போவாங்கன்னு நினைக்கிறீங்க? இந்த ஒரு உங்களுக்குள்ள ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா? இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நம்ம அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து யாரோ வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி அந்த தேதியில் வேறு யாரோ இன்னொருத்தர் கூட பண்ண போகிறாங்க, இன்னார் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து அதில் என்ன பார்க்குறதுன்னா, அந்த பாடல்கள் விரும்பி கேட்குறவங்க அங்கே போக போகிறாங்க, இந்த பாடல்கள் வேண்டியவங்க இங்கே வர போகிறாங்க. இதில் என்ன இருக்குது இல்லையா? இப்போ எந்த எல்லா எல்லாருமே சேர்ந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடும் ஒரே பாடல்களை தான் கேட்போன்னு வரப்போகிறது கிடையாது. அப்போ அங்கே பிடிச்சி போகிறவங்க அங்கே போக போகிறாங்க, இங்கே வர போகிறவங்க இங்கே இருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து பெருசாக ஒன்றும் பொருட்படுத்தல.
பொதுவாக நம்ம ஒரு படங்கள் ஒரு வருடங்கள் கேப் விழுகும், நம்ம ஒரு படத்தின் மூலயமா ப்ரூஃப் பண்ணிட்டு மேலே வந்து கம்பேக் கொடுக்குறது ஒன்று. ஆடியன்ஸாக ரெகக்னைஸ் பண்ணி, ஏய் இவர் நல்ல மனுஷன், நல்லா போடுவார், அவரோட பாடலை ஹிட்டு பையன் இவ்வளோ நல்லா வரல வெளியில் வரல அப்படின்னு உங்களை கொண்டு வந்த ஒரு ஒருனா அது நீங்கள் மட்டுமா தான் இருப்பீங்க. ஒரு ரசிகர்கள் கொண்டாடி வெளியில் உங்களை கொண்டு வந்திருக்காங்க. அது நீங்கள் உணர்ந்தீங்களா?
சரி,
அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை எனக்கு அதாவது நமக்கு வந்து எந்த விதமான என்ன சொல்கிறது, இப்போ வந்து ஒரு குரூப்பிசம்ஸ் இருக்கு இல்லையா? இந்த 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 டைரக்டர்னால் இவர் தான் பண்ணுவார் அப்படின்னு அந்த மாதிரி வந்து சில டைரக்டர்ஸ் இருந்தாங்க என் கூட பண்ணும்போது. அவங்களே படம் பண்ணுறது நிறுத்திட்டாங்க. என் கூட பண்ண டைரக்ட் பண்ண எல்லாருமே most of the people direction பண்ணுறது இல்லை. நிறைய பேர் வேறு வேறு ஒரு இதுக்கு திசைக்கு போயிட்டாங்க, நடிக்க போயிட்டாங்க சில பேர், சில பேர் வேறு இதுக்கு போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி நமக்கு இருக்கிற சப்போர்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு, அதாவது என்னுடைய அடையாளம்ன்றது என்னுடைய திறமை தான், என்னுடைய வெற்றியும் என்னுடைய திறமை, என்னுடைய பாடல்கள், அவ்வளோதான். அதுக்கு மேலே எனக்கு பெஸ்ட்டு பிஆர்ஓ மேலே இருக்கார், அவர் கூட்டின்னு வருவார் மக்களுக்காக.
அது கூட்டு வந்தது ரசிகர்கள் தான் அந்த கடவுளாக பார்க்குறீங்க.
அதுதான், அவ்வளோதான். அவர்கள் தான் ரசிகர்கள் தான், அவர்கள் தான் கடவுள்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.